ஹலோ வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு இயல் 3 பற்றி தான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, என்னுடைய சேனலுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவளித்து ஆக்கமும் ஊக்கமும் தரக்கூடிய என்னுடைய அன்பான நண்பர்களுக்கு என்னுடைய நன்றிகள், கோடானு கோடி நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயல் 3. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா புறநானூறு. சிற்றில் அப்படின்னா சிறு வீடு என்பது பொருள். கல் அலை அப்படின்னா கற்குகை என்பது பொருள். புறநானூற்றில் புலி தங்கிய குகை என்னும் பாடலை பாடிய புலவர் யார் அப்படின்னா காவற் பெண்டு. இவர் ஒரு பெண்பார் புலவர். சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியினுடைய செவிலித்தாயாக விளங்கியவர் யாருன்னா இந்த காவற் பெண்டுன்னு சொல்லக்கூடிய பெண்பார் புலவர் தான். புறநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்று. பண்டைய கால Tamil மக்களுடைய வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் இது எல்லாத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய நூல் தான் இந்த புறநானூறு. அடுத்தது பார்த்திங்கன்னா செய்யுள் தான் இதுவும். பாஞ்சை வளம், நா வானமாமலை எழுதிய பாஞ்சை வளம். இதை தொகுத்து வெளியிட்டுள்ள வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. இது ஆக்சுவலாக நா வானமாமலை தான் தொகுத்து வெளியிட்டிருக்காரு. அவர் தொகுத்து வெளியிட்ட அந்த வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல்னு சொல்லக்கூடிய நூலில் இருந்து தான் இந்த பாஞ்சை வளத்தில் உள்ள பாடலை எடுத்திருக்காங்க. ஊர்வலத்தின் முன்னால் எது அசைந்து வரோன்னா வாரணம். வாரணம் அப்படின்னு சொன்னால் யானை என்பது பொருள். பாஞ்சாலங்குறிச்சியில் எது நாயை விரட்டுமான்னு தெரியுமா? முயல் நாயை விரட்டிடுமா. மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடி வீடு. அடுத்த தலைப்பு உரைநடை. தேசியம் காத்த செம்மல், பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர். தேசியம் என்பது தமது உடலாகவும் தெய்வீகம் என்பதை அவருடைய உயிராகவும் கருதியவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர் தான். சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவரும் இந்த உ. முத்துராமலிங்க தேவர் தான். முத்துராமலிங்க தேவருடைய காலம் பார்த்திங்கன்னா 1908 அக்டோபர் 30 ராமநாதபுரத்தில் பசும்பொன்னு சொல்லக்கூடிய இடத்துல பிறந்திருக்காரு. வாய்ப்பூட்டு சட்டத்திற்கு வட இந்தியாவில் பாலகங்காதர திலகரும் தென்னாட்டில் முத்துராமலிங்க தேவரை ஆட்பட்ட தலைவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வாய்ப்பூட்டு சட்டத்திற்கு வட இந்தியாவில் ஆட்பட்டவர் யாருன்னா பாலகங்காதர திலகர். அதுவே தென்னாட்டில் ஆட்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு பாராட்டியவர் யாருன்னா திருவி கல்யாண சுந்தரனார். வங்க சிங்கம் யாருன்னா சுபாஷ் சந்திர போஸ். முத்துராமலிங்கனாரனுடைய அரசியல் குரு யாருனாலும் இந்த சுபாஷ் சந்திர போஸ் தான். 1939 செப்டம்பர் 6 மதுரையில் இந்திய தேசிய இராணுவம் அப்படிங்கிற அமைப்பை தொடங்கினவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நேதாஜி என்னும் பெயரில் வார இதழை தொடங்கியவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர்.
ஏன்னா முத்துராமலிங்க தேவர் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் பாசமும் கொண்டவர் யாருன்னா நேதாஜி. அதனால தான் நேதாஜின்னு சொல்லக்கூடிய பேரில் வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு வார இதழை தொடங்கியிருக்காரு. முத்துராமலிங்க தேவர் முதன் முதலாக சாயல்குடியில் தான் விவேகானந்தரின் பெருமை அப்படிங்கிற தலைப்பில் வந்து உரையாற்றினாராம். முத்துராமலிங்க தேவருடைய பேச்சு வந்து சிங்கத்தினுடைய முழக்கம் போலவே இருந்தது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. அதாவது முத்துராமலிங்க தேவர் உண்மை என, அதாவது மனசில் பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசக்கூடிய தன்மை உடையவர் வந்து யாருன்னா முத்துராமலிங்க தேவர் தான். அவரை அப்படின்னு பாராட்டினது யாருன்னா ராஜாஜி. முத்துராமலிங்க தேவருடைய ஆங்கில பேச்சு விட்டல் பாய், அதாவது வல்லபாய் பட்டேல் போன்று உள்ளதாக கூறிய இதழ்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட இந்திய இதழ்கள். நன்றி.